عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين. صدق الله العظيم. وقال نبينا حبيبنا محمد المصطفى صلى الله عليه وسلم: الطهور شطر الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னல் அவர்களின் மீதும் அன்னலாரின் குடும்பத்தார்களின் மீதும் அவர்களின் வழிச்சுவடுகளை அப்படியே வழுவாமல் நழுவாமல் பின்பற்றிய அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும், குறிப்பாக இந்த உயர்ந்த அரங்கில் மாநாட்டில் வீற்றிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரித்தானவர்களே, சுத்தம் சுகம் தரும் என்ற பழமொழி ஆண்டாண்டு காலமாய் வாழையடி வாழையாய் பேசப்பட்டு வருகிறது. சுத்தம் சுகம் தரும் என்பதை விட சுத்தம் சுவனம் தரும் என்று சொல்லலாம். தண்ணீரை எல்லாம் விலை கொடுத்து வாங்குவார்களா என்று ஏளனமாய் பேசப்பட்டு வந்த காலம் போய் இன்று 1 லிட்டர் மினரல் வாட்டர் 20 ரூபாய்க்கு வாங்கி கையிலே கௌரவமாக எடுத்து செல்லும் காலத்தில் நாம் எல்லாம் பிரவேசித்துக் கொண்டிருக்கிறோம். காரணம், அங்கு மக்கள் சுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் சுத்தத்திற்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை போன்று வேற எந்த சமயங்களும் கொடுப்பதில்லை என்று மிகைப்படுத்தி சொல்லலாம். இஸ்லாமிய மார்க்கத்திலே சுத்தத்திற்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை யாரேனும் ஆராய்ச்சி செய்ய நாடினால், அவற்றை விளங்க நாடினால், அவர் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாகிய தொழுகை பற்றி சிந்தித்தாலே போதும். உடல், உடை, இடம் எல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இனங்காட்டும் அசுத்தத்திலிருந்து நீ நீக்கம் பெற்றால் தான் உம்முடைய தொழுகை கூடும் என்று அல் குர்ஆனும் அண்ணலாரின் அழகிய மொழிகளும் நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறது.
அன்பிற்குரித்தானவர்கள், நாம் சிந்திக்க வேண்டும். அழுக்கான ஆடையை அணுகிற போது ஏற்படாத மனநிறைவு என்பது துவைத்த ஆடையை அணுகிற போது ஏற்படுகிறது. காரணம், புறச்சுத்தம் என்பது உள்ளத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் என்பது ஈமானோடு சம்பந்தப்பட்டது, அது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது என்றார்கள். ஒருவரின் புறசுத்த குறைவு என்பது அவனை மட்டும் பாதிக்கிறது என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கும் வேளையில், ஒருவரின் சுத்த குறைவு அவனை மட்டுமல்லவே அவன் சார்ந்த எல்லோரையும் பாதிக்கிறது என்று பேசியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாளை மறுமை நாளிலே உங்களுடைய சந்ததிகளை நீங்கள் எவ்வாறு அடையாளம் கண்டு கொள்வீர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது, என்னுடைய சந்ததியினர்கள் எல்லாம் ஒளி செய்ததின் காரணமாக தண்ணீர் பட்ட தலங்கள் எல்லாம் ஒளி வீசும், எனவே நான் அதை வைத்து அடையாளம் கண்டு கொள்வேன் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல் குர்ஆனும் அவ்வாறு தான் சொல்லுகிறது. நூறுஹும் யஸ்ஆ பைன ஐதீஹிம் வ ஐமானிஹிம், அவர்களுக்கு முன்னாலும் அவர்கள் வலப்புறங்களிலும் அவருடைய பிரகாசம் முந்தி செல்லுமாம். அவர்கள் சொல்லுவார்களாம், ரப்பனா அத்மிம் லனா நூரனா, எங்களுடைய இறைவா, எங்களுடைய இறைவா, எங்களுடைய பிரகாசத்தை நீ பரிபூர்ணப்படுத்தி தருவாயாக என்று சொல்லுவார்களாம். சின்னதாய் நிறுத்துகிறேன், யோசியுங்கள். அதிகமாய் பயன்படுத்தும் உறுப்புகளை எல்லாம் நீ ஐவேளையும் சுத்தம் செய்ய வேண்டும் என்று எந்த சமயங்கள் வலியுறுத்தி இருக்கிறது? அல்லது காதின் பின்புறத்தில் கூட நீ தண்ணீர் தொட்டுத்தான் சுத்தம் செய்ய வேண்டும் என்று எந்த தலைவர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்? ஏன் சிறுநீர் துளி கூட உடையிலோ உடலிலோ படாமல் இருப்பவரை இறைவனை வழிபட முற்றிலும் தகுதி பெற்றவர் என்ற உயர்ந்த கொள்கையை கருத்தில் கொண்ட மார்க்கம் இஸ்லாம். எனவே தான் தமிழகம் முழுக்க, ஏன் உலகம் முழுக்க இருக்கும் பள்ளிவாசலில் தண்ணீர் தடாகங்கள் வைக்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆனிலே இன்னொரு இடத்திலே இவ்வாறு வருகிறது அல்லவா, வைதிபத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் சில வார்த்தைகளை கொண்டு சோதித்தோம், அவர் அதை பரிபூர்ணப்படுத்தி விட்டார் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வைதிபத்தலா என்பது அந்த சோதனை என்பது சுத்தம் என்றார்கள். அந்த சுத்தத்தை இரண்டு வகையாக பிரித்து காட்டினார்கள். தலைப்பகுதியில் 5 வகையான சுத்தம், உடம்பில் 5 வகையான சுத்தம். தலைப்பகுதியில் 5 வகையான சுத்தம் வருகிற பொழுது வாய் கொப்பளிக்க வேண்டும், நாசிக்கு தண்ணீர் செலுத்த வேண்டும், பல் துலக்க வேண்டும், தாடியை சரி செய்ய வேண்டும், மீசையை கத்தரிக்க வேண்டும் என்றார்கள். அதே சுத்தம் உடம்பு பகுதியிலே வருகிற பொழுது மர்மஸ்தானத்துடைய ரோமங்களை எல்லாம் அகற்ற வேண்டும், கமுக்கட்டினுடைய ரோமங்களை எல்லாம் அகற்ற வேண்டும், மலம் ஜலம் கழித்தால் தண்ணீர் கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும், நகம் வெட்ட வேண்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குறிப்பாய் ஆண் உறுப்பினுடைய முன்தோலை அகற்ற வேண்டும் என்றார்கள்.
நாம் சிந்திக்க வேண்டும். மீசையை அதிகமாக இருப்பதன் காரணத்தால் மிக இலகுவாக எல்லா நோய் கிருமிகளும் உடலுக்குள்ளே பாதிக்கிறது. நகங்கள் அதிகமாக இருப்பதனால் உணவு உண்ணும் பொழுது மிக இலகுவாக எல்லா கிருமிகளும் உடலுக்குள்ளே நுழைகிறது. மர்மஸ்தானத்துடைய முன்தோலை அகற்ற வேண்டும் என்று ஏன் சொன்னார்கள் தெரியுமா? அது உள்ளே சேரக்கூடிய அழுக்கு என்பது நோய் கிருமிகளாய் உருமாற்றம் பெற்று அது உடலுறவினுடைய இன்பம் மட்டுமல்லாமல் நோய் கிருமிகளுடைய பரிமாற்றமாகவும் இருக்கிறது. எனவே அது வேண்டாம், அதை அப்புறப்படுத்துங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரித்தானவர்களே, எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு பல தேசங்களிலிருந்து படையெடுத்து வருவார்கள். அதே போல் யமன் தேசத்திலிருந்து தாடி மீசை கம்முக்கட்டின ரோமங்கள் எல்லாம் அதிகமாக வைத்திருக்கக்கூடிய மனிதர் வருகிறார். என் பெருமானாரிடத்திலே கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஏதேனும் ஒரு சூறாவை கற்றுக் கொடுங்களேன் என்ற பொழுது, நீங்கள் அலிஃப் லாம் மீம் அலிஃப் லாம் மீம் ரா என்ற சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள் என்றார்கள். எனக்கு அது சிரமமாக தெரிகிறது, வேற ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்கப்பட்ட பொழுது, நீங்கள் முசப்பிஹாத் சபஹ் என்று சுவங்கும் சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள் என்றார்கள். எனக்கு அதுவும் சிரமமாக தெரிகிறது, வேற ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்கப்பட்ட பொழுது, நீங்கள் சூரா ஹாமீமை ஓதிக்கொள்ளுங்கள் என்றார்கள். எனக்கு அதுவும் சிரமமாக தெரிகிறது ரசூலுல்லாஹ், வேற ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்கப்பட்ட பொழுது, நீங்கள் சூரத்துல் சில்சால் இதா சுல்சிலத்தில் அர்து சில்சாலாக என்று துவங்கும் சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொன்னது மட்டுமல்லாமல் அந்த மனிதருக்கு அந்த சூறாவை கற்றுக் கொடுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானாரோடு பேசியதன் பெருமகிழ்வோடு அந்த மனிதர் விடைபெற்று சென்றார். யாரேனும் சுவனவாசியை கண்டு கொள்ள விரும்பினால் இந்த மனிதரை கண்டு கொள்ளுங்கள் என்று கல்வியோடு ஒரு மனிதரை தொடர்புபடுத்தியது என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த மனிதர் பாதி தூரம் சென்றதும் சஹாபாக்களை அழைத்து சொன்னார்கள், அந்த மனிதரை அழைத்து வாருங்கள் என்றார்கள். அந்த மனிதர் அழைத்து வரப்பட்டார். என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சமீபத்திலே ஹஜ்ஜுடைய பெருநாள் நெருங்குகிறது, நீங்கள் குர்பானி கொடுத்து விடுங்கள் என்ற பொழுது, என்னிடத்தில் அதிகமான ஆடுகள் இருக்கிறது ரசூலுல்லாஹ், நான் குர்பானி கொடுத்து விடுகிறேன் என்று அந்த மனிதர் சொல்ல, நான் சொன்ன குர்பானி அதுவல்லவே, நான் சொன்ன குர்பானி அதுவல்லவே, நான் சொன்ன குர்பானி என்பது தாடியை சரி செய்து மீசையை கத்தரித்து கம்முக்கட்டின ரோமங்களை எல்லாம் அகற்றுங்கள் என்பதாக நான் சொன்னேன் என்றார்கள் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் அவ்வாறே செய்து கொள்கிறேன் யா ரசூலுல்லாஹ் என்று அந்த மனிதர் விடைபெற்று சென்றார். இஸ்லாமிய மார்க்கம் சுத்தம் குறித்து மிக அதிகமாக ஏராளமாய் ஏராளமாய் சுத்தம் குறித்து முக்கியத்துவம் கொடுக்கிறது இஸ்லாமிய மார்க்கம். உங்களுக்கு தெரியுமா, உம்மு மிஹ்ஜான் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பணி மஸ்ஜிதுன் நபவியை பெருக்குவது.
தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்க்கிறார்கள். அந்த பெண்மணி காணவில்லை. சஹாபாக்களிடத்திலே கேட்கிறார்கள், உம்மு மிஹ்ஜான் எங்கே என்று கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள் யா ரசூலுல்லாஹ் என்று சஹாபாக்கள் கூற, இந்த விஷயத்தை ஏன் என்னிடத்திலே சொல்லவில்லை என்று கடிந்து கொண்டார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறகு அந்த உம்மு மிஹ்ஜான் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மண்ணறைக்கு சென்று அங்கே ஜனாசா நடத்தினார்கள் என்று வரலாறு வருகிறது. இன்னொரு அறிவிப்பில் இவ்வாறு வருகிறது, அந்த பெண்மணி சொர்க்கத்தில் இருப்பதை நான் கண்டேன், உம்மை சொர்க்கத்தில் பிரவேசிக்க வைப்பது எந்த அமல் என்று நான் கேட்டப்பட்ட பொழுது அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை, கும்முல் மஸ்ஜித், பள்ளிவாசலை பெருக்கியதுதான் என்னை சொர்க்கத்தில் பிரவேசிக்க வைப்பது என்று அந்த பெண்மணி பதில் சொன்னார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சுத்தமாக இருக்க வேண்டும் என்பது பள்ளிவாசல் மட்டுமல்லவே, இருக்கும் இடத்தையும் சுத்தமாக வைக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமீத்து புயூத்தக்கும் அனில் அன்கபூத், நீங்கள் இருக்கும் இடங்களை விட்டு ஒட்டடைகளை அப்புறப்படுத்துங்கள் என்றார்கள். ஒட்டடை என்பது பாழடைந்த வீட்டினுடைய அடையாளம், எனவே அது இருக்கக்கூடாது, அப்புறப்படுத்துங்கள் என்றார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சவுருடைய குகையில இருந்த பொழுது அங்கே யாரும் இல்லை என்று காமிப்பதற்காக எல்லாம் வல்ல இறைவன் அங்கு ஒட்டடை ஏற்படுத்தி வைத்தான். எனவே ஒட்டடை என்பது பாழடைந்த வீட்டினுடைய அடையாளம், அது இருக்கக்கூடாது. ஒட்டடை இருப்பதன் காரணத்தால் சிறு சிறு பூச்சிக்கள் அங்கே வருகிறது. அந்த பூச்சிக்களை கொல்லுவதற்காக, சாப்பிடுவதற்காக பல்லிகள் வருகிறது. பல்லியை யாரேனும் பார்த்தால் அடித்து கொன்று விடுங்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரே அடியிலே கொல்லுபவருக்கு 100 நன்மை என்றும், சிறிது சிறிதாய் அடித்துக் கொள்பவருக்கு 10 நன்மை என்றும் நன்மைகளை பட்டியல் போட்டார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரித்தானவர்களே, ஆனால் எல்லாம் சுத்தத்தையும் சொல்லுகிற இஸ்லாமிய மார்க்கம் இருக்கும் இடத்தையும் சுத்தமாக வைக்க வேண்டும், சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இமாத்தத்து அனி தரீக், பாதையிலே இடையூறு தரும் பொருளை அப்புறப்படுத்துங்கள் என்றார்கள். அது ஈமானிலே ஒரு கிளை என்று சொன்னார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது கூடாது. பாதையிலே ஏதேனும் இடையூறு பொருள் இருந்தால் அதை அப்புறப்படுத்த வேண்டும். அதாவது வழியிலே ஒரு நாய் செத்து கிடக்கிறது, வருபவர்கள் போபவர்கள் எல்லாம் நாறுகிறது, நாற்றம் அடிக்கிறது என்று தான் சொல்லுகிறார்கள். ஆனால் அதை அப்புறப்படுத்தவில்லை. தொடர்ந்து 2-3 நாட்களாக அங்கேயே இருக்கிறது. சில நாட்களிலே ஊதுகிறது, இன்னும் சில நாட்களிலே ஊதி வெடிக்கிறது. இந்த நிலையில் யாரேனும் ஒருவர் அந்த நாயினுடைய காலிலே கயிறை கட்டி தூரமாக தூக்கி போட்டார் என்று சொன்னால் அவர் இறைவனுடைய பொருத்தம் பெறுவதற்கு முற்றிலும் தகுதி பெற்றவர் என்று சொல்லலாம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பொது சுத்தம் வேண்டும் என்றார்கள் அல்லவா?
ஆனால் காலத்தினுடைய கோலம் எவ்வாறு மாறிவிட்டது என்றால், பண்டிகை நாட்களில் பட்டாசுக்கள் வெடிக்கும் இடம் வீதிகள், பூசணிக்காயை உடைக்கும் இடம் வீதிகள், எலுமிச்சை பழத்தை புழிந்து தூக்கி போடப்படும் இடம் வீதிகள், வீட்டினுடைய நாலா பருவங்களிலும் பெருக்கிவிட்டு குப்பைகளை கொட்டும் இடம் வீதிகள், ஏன் டீக்கடையிலே தேங்கி நிற்கும் தண்ணீரை ஊற்றும் இடம் வீதிகள். இன்றும் தெளிவாக சொல்ல போனோம் என்று சொன்னால், வீட்டிலே தொல்லை கொடுக்கக்கூடிய எலிகளை அடித்து கொன்று இரவோடு இரவாக தூக்கி போடப்படும் வீதிகள். எனவே என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எலியை பாதையில் கடப்பதை யாரேனும் பார்த்தால் அதை அகற்றுபவர் மகா புனிதர் என்றார்கள் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது வேட்டை பிராணிகள் ஹரம் ஷெரீஃபினுடைய பகுதிகளில் வேட்டை பிராணியை கொல்லுவது அங்கு தடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் 5 பிராணிகளுக்கு மட்டும் அங்கு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. காகம், கழுகு, பாம்பு, கழுகு, வெறி நாய், தேள் போன்ற எலி போன்றவைகள் எல்லாம் அங்கு கிடந்தால் அதை பாதை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை ஹரம் ஷெரீஃபில் கொல்லுவதற்கும் அனுமதி இருக்கிறது. இந்த எலி போன்றவைகளை எல்லாம் வீதிகளிலே தூக்கி போடுவதால் சமூகம் என்ன இழப்பை கண்டது என்பதை நாம் வரலாறுகளிலே பார்க்கலாம். தமிழக உலகத்தையே உலுக்கிய பிளாக் நோய், சின்ன பின்னமான சூரத் மாநகரம் மிகப்பெரிய அளவிலே பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய எல்லா காய்கறிகளும் தடைபெற்றுவிட்டது. அங்கு இந்தியர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லுவதையே வெளிநாட்டவர்கள் கேவலமாய் பார்த்த ஒரு காலம் அது. காரணம் விசாரிக்கிறார்கள், பிளாக் நோயினோடு வந்திருக்கும் மூல காரணம் வீட்டிலே தொந்தரவு கொடுக்கும் எலியை பாதையிலே தூக்கி போடுவது என்றார்கள். ஆனால் 1400 வருடத்திற்கு முன்பே சொல்லிவிட்டார்கள், எலி என்பது ஆகுமானது கிடையாது, அதை அப்புறப்படுத்துங்கள் என்றார்கள், பாதையை விட்டு தூரப்படுத்துங்கள் என்றார்கள் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் அந்த பிளாக் நோய் என்பது சூரத் மாநகரையே பாதிப்புக்குள்ளாக்கியது. காரணம், அங்கு என் பெருமானாருடைய வார்த்தை கட்டளை உதாசீனப்படுத்தப்பட்டது. ஆனால் உலகம் முழுக்க பரவியதற்கு காரணமும் என் பெருமானாருடைய வார்த்தை உதாசீனப்படுத்தப்பட்டதுதான். என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் வசிக்கும் பகுதிகளில் ஏதேனும் ஒரு தொற்று நோய் பரவிவிட்டால் அதை உள்ளிருப்பவர்கள் வெளியூருக்கும் செல்லக்கூடாது, வெளியூரில் இருப்பவர்கள் உள்ளூருக்கும் வரக்கூடாது என்றார்கள் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் சூரத் மாநகரிலே இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்கள் எல்லாம் வாகனம் மூலமாக உலகத்தின் பல்வேறு மூலை முடுக்குகளிலும் சென்று விட்டார்கள். அதனால் தான் உலகம் முழுக்க சூரத்தில் இருந்து பிளாக் நோய் பரவப்பட்டு விட்டது என்றார்கள். எனவே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தைகள் தடைபெற்று விட்டது. நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வாக்கியம், கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு. பாத்திரத்திலே வாய் வைத்து தண்ணீர் குடிப்பதை கேவலமாக பார்க்கக்கூடிய அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் சிறுநீர் கழித்தால் மட்டும் தண்ணீர் கொண்டு சுத்தம் செய்ய ஏன் மறுக்கிறார்கள்? அதனால் கிருமிகள் பரவாதா? நோய் தொற்றுகள் பரவாதா? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்தன்சிஹு மினல் பவுல், சிறுநீரை விட்டு நீங்கள் தவிர்ந்திருங்கள் என்றார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிறுநீரை விட்டு தவிர்ந்திருங்கள். ஒரு முஸ்லிம் அனுதினமும் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் கேவலம் சிறுநீருடைய சில்லறைத்தனமான விஷயத்துக்கெல்லாம் அல்லாஹ்வினுடைய தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிறான் என்றால், எனவே சிறுநீரை விட்டு தவிர்ந்திருக்க வேண்டும் என்றார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சுத்தம் குறித்து இஸ்லாமிய மார்க்கம் பல்வேறு விஷயங்கள் நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறது. ஏன் சூரத் மாநகரில் ஏற்பட்ட அந்த பிளாக் நோய் என்பது உலகம் முழுக்க பரவியதன் காரணம் எம்பெருமானார் சொன்னார்கள், வெளியூத்தவர்கள் உள்ளேயும் செல்லக்கூடாது, உள்ளே இருப்பவர்கள் வெளியேயும் செல்லக்கூடாது என்றார்கள். ஆனால் மக்கள் உதாசீனப்படுத்தினார்கள். உலகம் முழுக்க அந்த நோய் பரவிவிட்டது. எலியினுடைய தாக்கத்தால் தான் இதற்கு காரணம். எலி கூடாது என்றார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதையும் கேட்கவில்லை அந்த பொதுமக்கள். எனவே இனி வரும் காலங்களில் எல்லாம் வல்ல இறைவன் அல்குர்ஆன் வலியுறுத்தும் அண்ணலாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லிக் கொடுத்த சுத்தத்தை நாமும் பின்பற்றி நம் மனித சமுதாயம் பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக. வாய்ப்புக்கு நன்றி. வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.